நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலேயே மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய agritech 2024. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஹாஸ்பிட்டலுக்கு நியர்பையில் கேம்பஸில் நடக்குதுங்க. ஆகஸ்ட் 16, 17, 18 3 நாள் நடக்குதுங்க. வாங்க உள்ள போகலாம்.
நம்மக்கிட்ட நன்னீர் வாட்டர் எனர்ஜைசர் டிவைஸ் இருக்கு. இதை நம்ம வந்து டொமஸ்டிக் பர்பஸ் கொடுக்குறோம், ஃபார்ம்ஸுக்கு கொடுக்குறோம், அக்ரிகல்ச்சருக்கு கொடுக்குறோம், தொழில் நிறுவனங்களுக்கு கொடுக்குறோம். இதை பயன்படுத்தும் போது அவங்களுடைய பயன்படுத்த முடியாத உப்பு தண்ணியை வந்து இப்போ பயன்படுத்தக்கூடிய தண்ணியாக மாற்றி கொடுக்குது.
என் கம்பெனி பேர் வந்து எஸ்கே என்டர்பிரைஸ். நான் ஹோண்டா டீலர். இப்போ இந்த மாதிரி நம்மகிட்ட களை எடுக்கிற மிஷினு, ப்ரஷ் கட்டரு, வாட்டர் பம்பெல்லாம் இருக்குது. சரியா? இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டால் ஆஃபர் வந்து உங்களுக்கு 71 ரூபா 70 ரூபா கொடுப்பேன். மானியெல்லாம் அலையும் தேவையில்லை. ஸோ சிம்பிளாக எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்கேல் டெக்னாலஜிஸ் கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க. agri பர்பஸ் அப்புறம் வீட்டு பர்பஸ்க்கு பார்த்தீங்கன்னா மோட்டர் கண்ட்ரோலர், ஸ்டார்டரு, அது போக பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக் வால்வுங்க. அது நம்ம வந்து பட்டர்ஃப்ளை வால்வு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. 0.5 HPல இருந்து 80 HP மோட்டருக்கான மோட்டார் கண்ட்ரோலர் வரைக்கும் நம்ம வச்சிருக்கிறோங்க.
எங்கள் கம்பெனி பேர் வந்து ஏசியன் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி சார். நாங்கள் all type of weighing scale manufacture பண்ணி தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் விவசாயிகளுக்காக வேண்டி வந்து நாங்கள் ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு 2300 கொடுக்குறோம்.
Okay sir. 2300.
ஆமாம், இது 80 kg வரை பார்த்துக்கலாம் சார்.
சரி, வெளியே வாங்கினா எவ்வளோ சார் ஆகும்?
வெளியினா 4500 வரும். ஆமாம், வித்து நாங்கள்.
4500. பாதிக்கு பாதியாக கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ஐகான் கண்ட்ரோல் பேனல்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். ஒரு ஹெச்பிலேருந்து 50 HP மட்டும் நம்மக்கிட்ட பேனல்ஸு, கண்ட்ரோல் பேனல்ஸு, சப்மர்சிபிள்ஸ்க்கு தேவையான பேனல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க.
இந்த மாதிரி எங்களை கம்பெனி நேம் வந்து ராயல் ஓவர்ஸ் அப்ளிமெண்ட்ஸ் பண்ணுறோம். டேஸ் ஃபார்ம்ஸு டிஷ்யூ கல்ச்சரு. இது ப்ரைஸ் வந்து 1000 ருபீஸ் வருங்க. அத்திப்பழம் இதோட ப்ரைஸ் வந்து 500 ருபீஸ் வரும் சார். 350லேருந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓகே உங்களே வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரேண்டமாக ஒவ்வொரு ஸ்டாலாக கவர் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.